நமஸ்காரம். திருப்பாவை முப்பதாவது பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியையார் சென்றிறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். விளக்கம். முன்பொரு நாள் வடவரையை மத்தாக்கி வாசுகியை கயிறாக்கி பாற்கடல் கடைந்த மாதவனாம் கேசவனை மதி போன்ற ஒளி பொருந்திய முகம் கொண்ட கோபியர்கள் சென்று தொழுது இறையருள் பெற்று உய்ந்ததை குளிர்ந்த தாமரை மலர் தொடுத்து வடபத்ரசாயிக்கு அன்றாடம் அணிவித்து மகிழ்ந்த ஆழ்வார்களிலே தலை சிறந்த பெரியாழ்வார் தவ புதல்வி கோதை நாச்சியார் இயற்றிய இந்த முப்பது சங்க தமிழ் மாலையையும் தினந்தோறும் தவறாது பாராயணம் செய்பவர்கள் நான்கு தடந்தோள்கள் கொண்ட வல்லமை பொருந்திய செல்வத் திருமாலின் அருளால் எங்கும் என்றும் குறைவற்ற செல்வமும் நோயற்ற வாழ்வும் திருவருளும் பெற்று இன்புற்றிருப்பார்கள் என்பது ஏற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு நாட்டில் வீட்டில் தண்ணீர் பிரச்சனை நீங்கும், நவ கிரக தோஷம் நிவர்த்தியாகும், பித்துர் சாபங்கள் அகலும், தடைப்பட்ட ஆலய திருப்பணிகள் செவ்வனே நடந்து பூர்த்தியாகும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும். பாராயணம் செய்யும் போது இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய இரண்டு பாசுரங்களையும் சேர்த்தே சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியார் சென்றிறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமூர், நீதியால் நலபக்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதங்கள் தீர்க்கும் பரம நடிகாட்டும் வேத அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து ஜெகதுதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியே, உயிரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தால் வாழியே, மறுவாரும் திருவல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை மலர்கோதை மலர்பதங்கள் வாழியே. நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ரங்கரங்கா.